PRAGA GAMING நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. அதாவது மக்களை எப்படி விதவிதமாக ஏமாற்றுவாங்க என்பதற்கான ஒரு எச்சரிக்கை பதிவு தான். அதுவும் குறிப்பாக இப்போ அரசு பள்ளியில் படிக்கிற மாணவ மாணவிகளை குறி வச்சு அவங்க பெற்றோர்களுக்கு ஃபோன் பண்ணி சில விஷயங்கள் சொல்லி, உங்கள் பணம் வந்திருக்கு, உங்கள் பசங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வந்திருக்கு, இப்படி சொல்லி உங்களுடைய வங்கி கணக்கை வாங்கி அதில் நாங்கள் பணம் போடுவோம்னு சொல்லி பேசுவாங்க. ஆனால் அது ஆக்சுவலாக உண்மை இல்லை. அப்படி ஏதாவது உங்களுக்கு ஃபோன் வந்துடுச்சுன்னா அந்த ஃபோனை கட் பண்ணிவிடுங்க. இல்லையா உங்கள் பிள்ளைகள் யாராவது படித்த அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு நீங்கள் விசாரிச்சுட்டு அதை பண்ணுங்கள். யாராவது இப்படி ஒரு ஃபோன் பண்ணி உங்களை கேட்டாங்கன்னா உங்களுடைய வங்கி கணக்கு அந்த தனிப்பட்ட விவரங்கள் எதையும் தர வேண்டாம். இது எச்சரிக்கையான பதிவு. இப்போ எப்படி ஏமாத்துறாங்கன்னு பாருங்கள். இவர் வந்து ஏமாறாமல் தப்பிச்சிட்டாரு. இப்போ பேசுகிற ஃபோன் கால் மட்டும் பாருங்கள் எப்படி ஏமாற்றுவாங்கன்னு.
மேற்படிப்புக்காக ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருக்காங்களா?
அந்த பக்கத்தில் படிக்கிறாங்க சார், காலேஜ் தான் படிக்கிறாங்க.
ஓகே, நல்ல விஷயம். சையத் இப்ராஹிம் சார் பாருங்க, உங்க பொண்ணோட பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10வது 12வது படிக்கிற பசங்களுக்கு அரசாங்கத்திலேருந்து ஊக்கத்தொகையா 38,500 ரூபா ஸ்காலர்ஷிப் பணம் உங்க பொண்ணோட பேருக்கு செலெக்ஷன் ஆயிருக்கு.
ஆ.
இந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்க பொண்ணோட ஏஜ் 18க்கு கீழே இருக்கிறனால இந்த அமௌண்ட் உங்க பொண்ணோட அக்கௌண்ட்ல போட முடியாது.
ம் ம் ம்
ஸோ அதனால அவங்க அப்பா அம்மா பேரை தான் நாங்கள் இந்த அமௌண்ட்டை கொடுக்க முடியும்.
ம் ம் ம்.
உங்களுக்கு நான் கூகுள் பே, ஃபோன்பே மூலியமா இந்த அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணா நீங்க ரிசீவ் பண்ணிக்குவீங்களா இந்த அமௌண்ட்டை?
இல்லை சார், நான் பொண்ணு 18 வயசு ஆயிடுச்சு சார். நான் ஓடிடியில் வாங்கிட்டான்.
18 வயசு ஆகி எத்தனை மாசம் ஆச்சு?
இப்போ 3 மாதம் சார், ஓடிடி வாங்கியாச்சு சார்.
ஓட்டர் ஐடி வாங்கிட்டீங்க சார். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 18+ இருக்கணும்.
ஆ, அப்புறம் ஆ ஆ
18+ என்னன்னு கேட்டீங்கன்னா 18 வயசு ஆகி 2-3 மாசம் இல்லை, மினிமம் ஒரு 6 மாசம் இல்லை 8 மாசம் ஆயிருக்கணும்.
ம் ம். அப்படியா?
புரியுதுங்களா?
புரியுது சார் நீங்கள் சொல்கிறது வேண்டாம்.
அப்படியே இருந்தாலும் 18 வயசு ஆயிருந்தா கூட இந்த பணத்தை வந்து அவங்களோட அம்மா அப்பா பேரை தான் நாங்கள் கொடுக்க முடியும்.
ஆ ஆ ஆ
ஏன்னா மேலிடத்துல எங்களுக்கு அதுதான் உத்தரவு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓகேவா? ஏன்னா பணம் வந்து 1 ரூபா 2 ரூபா இருந்தால் பொண்ணோட அக்கௌண்ட்ல போட்டுடலாம்.
ஆ ஆ ஆ.
38,500 ரூபா பணமா இருக்கிறனால இந்த பணத்தை வந்து பணம் எந்த இடத்துல யூஸ் ஆகணுமோ அந்த இடத்துல மட்டும் தான் யூஸ் ஆகணும்னு காரணத்தினால பசங்களுக்கு கொடுக்கறது இல்லை.
ம் ம் ம்.
ஓகேவா?
சரிங்க.
ஸோ இந்த அமௌண்ட் என்ன பண்ணணும்? உங்களுக்கு அனுப்பணுமா இல்லை வேணாமா?
இல்லை சார், ஸ்கூலில் தான் கேட்டுக்கிறேன் சார். நான் ஸ்கூல் மூலியமாக வருதுங்க. நான் வந்து இது ஒன்று அவங்கள்ட்ட கொடுத்தது சார்.
அப்புறம் நாங்கள் எங்க இருந்து பேசிட்டு இருக்கோம்?
நீங்கள் எங்கேருந்து பேசுறீங்க தெரியல சார். இப்போ எவ்வளோ நடக்குது, நாங்கள் எங்கே அக்கௌண்ட்டில் போடுறோம்? பிள்ளை அக்கௌண்ட்லேயே போடலாம். அக்கௌண்ட் அந்த பொண்ணுக்கு இருக்குது. இப்போ எவ்வளோ ஆன்லைனில்.
சரி, ஓகே. நீங்க பொண்ணோட அக்கௌண்ட்ல போட முடியாது.
ஆ ஆ.
ஓகேங்களா? முடிஞ்சா நீங்க நேரடியா சென்னையில வந்து வாங்கிக்கோங்க. ஓகேவா?
பரவாயில்ல சார், அதுதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் ஒன்றும் தப்பு இல்லை சார். கொடுக்குற பணம் வந்து கவர்மெண்ட் கொடுக்குறது அந்த பொண்ணு அக்கௌண்ட்டில் கொடுத்தேன்.
ஓகே. வந்து நேரடியா வந்து வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது அப்படி இருக்குது. ஸ்கூலுன்னு சொன்னால் நேரடியாக வந்து வாங்கிக்கிறேன் சார்.
இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டிருப்பீங்க. உண்மையிலே இந்த மாதிரி ஸ்கீம் எதுவுமே இல்லை. எது இருந்தாலும் பள்ளி மூலிமா குழந்தைங்க படிக்கிறது அக்கௌண்ட்டுக்கு தான் வரும். இப்படி யாராவது உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு உங்களுடைய ஃபோன்பே, கூகுள் பே நம்பர் எதையும் தராதிங்க. அப்படி ஏதாவது ஓடிபி வரும்னு கேட்பாங்க, இது எதையும் தராதிங்க. அது எல்லாமே ஏமாற்று வேலை. எச்சரிக்கையாக இருங்க. இது உங்களுக்கு பயன்படலைன்னா கூட உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இது ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். யாரும் ஏமாறக்கூடாது. இப்படி விதவிதமாக யாரும் நம்மளுடைய பணத்தை இழந்துடக்கூடாது என்பதற்காக தான் இது எச்சரிக்கை பதிவு. நன்றி, வணக்கம்.